ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கூலி திரைப்படத்தில் இருந்த நிறைய புதிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சரி, நேற்று கூட மூணாவது பாடலை வெளியிட்டிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது நம்ம எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த கூலி திரைப்படத்தோட ட்ரெய்லருக்கான ரிலீஸ் தேதி குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வெளியாகி இருக்குது. ஸோ கூலி திரைப்படத்தோட ட்ரெய்லர் எப்போது வெளியாக போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இதுவரையும் கூலி திரைப்படத்துல இருந்து மொத்தம் மூன்று பாடல்கள் வெளியாகி இருக்குது. ஸோ இந்த மூன்று பாடல்களில் உங்களுக்கு பிடித்த பாடல் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கூலி திரைப்படம் வரும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியாக போகுது. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா நானூறு கோடி என சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட திரையரங்குகள்ல கூலி திரைப்படம் வெளியாக உள்ளதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அடுத்த மாதம் கூலி திரைப்படம் வெளியாக உள்ள நிலையில ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா கூலி திரைப்படத்தோட ட்ரெய்லரை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்களாம். ஸோ இன்னும் ஒரு பத்து நாட்கள் தான் இருக்குது கூலி திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியாக. ஸோ அது மட்டும் இல்லாம படம் வெளியாகவும் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா மூன்று வாரங்கள் தான் இருக்குது. படத்துக்கு யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஆகஸ்ட் இரண்டாம் தேதி கூலி திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியாக உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஸோ ட்ரெய்லருக்கு யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.